நிதியவன் நெஞ்சில் வதிபவன் என்றும், நிதியவன் நெஞ்சில் வதிபவன் என்றும் நெகிழ்வுறு அன்பில் திகழ்ந்திடு மனமே. நிதியவன் நெஞ்சில் வதிபவன் என்றும் நெகிழ்வுறு அன்பில் திகழ்ந்திடு மனமே. சுதிநிகை பண்ணில் துதி இசை தன்னில், சுதிநிகை பண்ணில் துதி இசை தன்னில் சுகமுகு அன்பர் அகமதில் வருவான். சுகமுகு அன்பர் அகமதில் வருவான். கதியவன் என்று பதிகமும் சொல்லி, கதியவன் என்று பதிகமும் சொல்லி கககினை பற்றி பகவினை தீரும். கதியவன் என்று பதிகமும் சொல்லி கககினை பற்றி பகவினை தீரும். புதியவன் கங்கை நதி மதிசூடி, புதியவன் கங்கை நதி மதிசூடி புகழினை ஓது இகமதில் நிறைவே. புதியவன் கங்கை நதி மதிசூடி புகழினை ஓது இகமதில் நிறைவே. நிதியவன் நெஞ்சில் வதிபவன் என்றும் நெகிழ்வுறு அன்பில் திகழ்ந்திடு மனமே. சுதிநிகை பண்ணில் துதி இசை தன்னில் சுகமுகு அன்பர் அகமதில் வருவான். கதியவன் என்று பதிகமும் சொல்லி கககினை பற்றி பகவினை தீரும். புதியவன் கங்கை நதிமதி சூடி புகழினை ஓது இகமதில் நிறைவே.